எனக்கு விவசாய நிலம் வீடு எப்போது அமையும் அப்படின்னு சொல்லி. அவருடைய பிறப்பு லக்னம் அப்படிங்கிறது அவருக்கு கும்ப லக்னம். அதை சார்ந்த கேள்விகள் தான் அங்க பிரதான பிரதானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறதுனால அவருக்கு இடம் சார்ந்து பூமி சார்ந்த நிகழ்வுகளை அவருக்கு சாதகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் இரண்டு வருடம் இரண்டு மாதம் இருபது நாட்களுக்குள்ளாக அவருக்கு வீடுங்கிற ஒரு நிலை, பூமி யோகம் அப்படிங்கிறது இருக்கானா கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒன்பது வருட காலகட்டங்கள் இவங்க ஜாதகத்தினுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்னா, அதிகமான மன அழுத்தத்துல அவங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழிலாகட்டும், பொருளாதார நிலைகளாகட்டும், குடும்பம் சார்ந்த நிலைகளாகட்டும் அவங்க கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளே அதிகமாக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த லக்னத்துல செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல ஒரு நாலரை வருட காலகட்டங்கள் கேதுவுடைய நட்சத்திரம், கேது பத்தாவது வீட்டுல அழுத்தத்தை தரும். அடுத்த நாலரை வருஷம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரம், அதுவும் பத்தாவது வீட்டுல யாரோட சேர்ந்திருக்கு, பன்னிரெண்டாம் பாவக தொடர்போட இருக்கிறதுனால அவங்களுக்கு ஜாதகர் அதீதமா தன்னுடைய நிகழ்வுக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக அப்படின்னு நிறைய அலைச்சல்களை சந்திச்சு அதனால மன அழுத்தத்தையும் அவங்க சந்திச்சிருப்பாங்க. இந்த ஜாதகருக்கு இப்ப தற்சமயம் போயிட்டு இருக்கிறது கன்னி லக்னம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. உத்திரம் நட்சத்திரம் நான்காவது பாதம். கடந்த மூணு வருடம் நான்கு மாத காலமாக இப்போ இந்த ஜாதகத்தை போட்ட இந்த நிமிஷம் ஒன்னு பத்தோட இவருக்கு இந்த நட்சத்திர புள்ளி முடிஞ்சு அடுத்து அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த நாள்ல இருந்து இவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் அப்படிங்கிறது, ஒரு மகிழ்ச்சி, ஒரு லாபம், ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாலரை வருட காலகட்டங்கள் இவங்களுக்கு. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar. எல்லாரும் ஒரு விஷயத்த கவனமா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா நீங்க எந்த ஊரு, உங்களுடைய பேரு, உங்களுடைய ஊரை முதல்ல கொடுத்துடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை கொடுங்க. ஏன்னா இப்ப எல்லாருமே பேரு ஊரை கொடுத்துடுறீங்க, அது பிறந்த ஊரா நீங்க இருக்கிற ஊரா அப்படிங்கறத எங்களால தெரிஞ்சுக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் பிறப்பு ஒரு இடமாக இருக்கும், இப்ப இருக்கிறது ஒரு இடமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சில ஒவ்வொரு ஊருக்கும் சூரிய உதயம் அப்படிங்கறது மாறுபடும். சூரிய உதயத்தை வச்சுதான் லக்னம் அப்படிங்கிறத எடுப்பாங்க. அப்படி லக்னம் நட்சத்திரங்கள் ஏதாவது மாறிச்சுன்னா உங்களுக்கு அதனுடைய கால அளவுகள், இங்க நாங்க குறிப்பிடக்கூடிய கால அளவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மாறிடும். அதனால உங்களுக்கு சரியான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஊரை தனியா குறிப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு நாங்க போடக்கூடிய ஊரா இருக்கும். உங்களுடைய பிறந்த ஊரை கொடுத்தாதான் உங்க ஜாதகத்தை அந்த பிறந்த ஊருக்கு நாங்க கணிக்க முடியும். அதனால அதை கொஞ்சம் எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப இந்த ஜாதகத்துக்கு போயிடலாமா? தனபாலன் ஈரோட்ல இருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. எனக்கு விவசாய நிலம் வீடு எப்போது அமையும் அப்படின்னு சொல்லி அவரு சரியான நேரத்துலதான் இந்த கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. இப்ப அந்த கேள்விக்கான பதில் இங்க எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா? அவருடைய பிறப்பு லக்னம் அப்படிங்கிறது அவருக்கு கும்ப லக்னம். பொதுவா நம்ம பிறப்பு லக்னத்திலிருந்து நம்மளுடைய அட்சய லக்னம் எத்தனாவது பாவகமாக போகுதோ அதை சார்ந்த கேள்விகள் தான் அங்க பிரதான பிரதானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவருடைய பிறப்பு லக்னத்திலிருந்து நாலாவது லக்னம் அட்சய லக்னம் போகுது. வயது முப்பத்தோரு வயது முடிஞ்சு ஆறு மாதம் அப்படிங்கிறது ஆகுது. ஒரு லக்னத்திற்கு பத்து வருடங்கள், மூணு லக்னம் முடிஞ்சு நாலாவது லக்னம் அப்படிங்கிறது அவருக்கு இப்ப போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த நாலாவது லக்னம் போயிறதுனால இடம் வீடு சார்ந்த கேள்விகள் தான் அவருக்குள்ள அதிகமாகவே ஓடும். அப்ப இந்த லக்னம் ஆரம்பிச்சது முதல் இப்ப என்ன நட்சத்திரம் அவருக்கு போகுதுன்னா மிருகசிரீஷ நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு. மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்னாவது பாதம் இப்பதான் ஆரம்பிச்சு அவருக்கு போய்கிட்டு இருக்கு. இது இப்போ செவ்வாயோடைய நட்சத்திரம். செவ்வாய் இவருக்கு லக்னத்திலே இருக்காங்க. செவ்வாய்னாவே பூமியை பத்தின கேள்விகள் அதிகமாக இருக்கும். அப்போ விவசாய நிலம், வீடு சம்பந்தமான கேள்விகளை தான் அவர் கேட்கிறார். சரி, வீடுங்கிறத விட விவசாய நிலத்திற்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த லக்கணத்திற்கு நாலாவது வீடு, வீடுங்கிறது இதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நாலாவது வீட்டினுடைய நிலை எப்படி இருக்கு? இந்த நாலாவது வீட்டின் அதிபதி சூரியன் பனிரெண்டாவது வீட்டுல போய் இருக்காரு. கொஞ்சம் ரொம்ப அலையணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. வீட்டுக்காக நிலத்திற்காக இவருக்கு தேடுதல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி அவருக்கு ரோகிணி நட்சத்திரம் நாலு வருடம் அஞ்சு மாத காலகட்டங்கள் போயிருக்கும். அங்க சந்திரன் என்ன பண்றாரு, இந்த லக்னத்திற்கு நேர ஆறுல இருந்ததுனால அவருக்கு இடம் சார்ந்து வீடு சார்ந்த நன்மைகளை அவருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்ப செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறதுனால அவருக்கு இடம் சார்ந்து பூமி சார்ந்த நிகழ்வுகளை அவருக்கு சாதகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் இரண்டு வருடம் இரண்டு மாதம் இருபது நாட்களுக்குள்ளாக அவருக்கு வீடுங்கிற ஒரு நிலை, பூமி யோகம் அப்படிங்கிறது இருக்கானா கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடு நிலம் இது தடைபடுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இந்த கர்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. எங்கள்கிட்ட வர்ற கேள்விகளே, நான் என்ன வினை செஞ்சிருப்பேன், என்ன கர்மாவில பிறந்திருப்பேன், அது எதனால நமக்கு இந்த கஷ்டங்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. இந்த கர்மான்னு சொல்லும்போது ஒருத்தர் பிறப்பில் இருந்து இறப்பு வரையும் ஒரே விதமான கர்மாவலை சந்திப்பாங்களா, அந்த கர்மாவால பாதிக்கப்படுவாங்கன்னா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கர்மாவுடைய தன்மைகள் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒரே விதமான கஷ்டத்தை வாழ்நாள் பூரா அனுமதி அனுமதிப்பது இல்லை. இப்ப ஒரு சிலர் குழந்தைகளால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு குழந்தைகளால ஏற்படக்கூடிய அவஸ்தைகள் அப்படிங்கிறது மாறிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன, தொழில் ரீதியாக கஷ்டப்படுறாங்கன்னா அது சார்ந்த கர்மாவை அங்க செஞ்சிருப்பாங்க. அம்மாவால கஷ்டப்படுறாங்கன்னா அங்க தாயுடைய கர்மாவுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அப்பாவால கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு ஒரு கர்மா வேலை செய்யும். அப்போ ஒருத்தர் பிறப்பில் இருந்து இறப்பு முதல் அவங்களுடைய கர்மா பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த அட்சயலக்கண பத்ததியில இந்த கர்மாவை தெரிஞ்சுக்கிற ஒரு அருமையான கான்செப்ட் அப்படிங்கிறது அட்சயலக்கண பத்ததி ஜோதிட வகுப்புல இருக்குங்க. அதை இப்போ இந்த ஜாதகத்திற்கு இவர் இப்போ அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியது முழுக்க முழுக்க தாய் வழியில் இருந்து வந்த கர்மாவை தான் இவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு சொத்து சுகம் பூமி யோகம்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அவங்க அம்மாவை அம்மா வழி உறவுகளை அவர் திருப்திப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அம்மா வழியில மூ முன்னோர்கள் வந்து வாழ்ந்திருப்பாங்க. அவங்கள அவங்களுக்கு யாருக்காவது திதி தர்ப்பணங்கள் கொடுக்கப்படாமல் இருக்கு, அல்லது அவங்களுக்கு திருப்தி செய்யல, முன்னோர்களுடைய அந்த கர்மதோஷங்கள் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தாய் வழி உறவுகளுக்காக அவர் அவங்க முன்னோர்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணணும். அம்மாவுக்கு பாத பூஜை ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பண்ணிக்கிட்டு வர்றாருன்னாவே இவருக்கு இடம் சார்ந்து வீடு சார்ந்து இந்த நேரத்துல அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கா? கண்டிப்பாக உண்டு. ஏன் பாத பூஜை பண்ண சொல்றோம்? எல்லாரும் நாலாவது வீடு போறப்பெல்லாம் அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணணுமா? கண்டிப்பா கிடையாது. நாலாம் அதிபதி நாளுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. தாய் தாயினுடைய பாதம் இங்க பிடிக்கும் போது அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு பூமி யோகம் அப்படிங்கிறது அமைஞ்சிடும். விஜயலட்சுமி கரூர்ல இருந்து என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த பக்தி கஃபே நேயர்களுக்காகவே அவங்களுடைய ஜாதக பலன் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கறத நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஜாதகத்திற்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பக்தி கஃபே சேனலுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊருடன் என்ன கேள்வி அப்படிங்கிறத எழுதி அனுப்புங்க. அதுக்குள்ள ஜாதகங்கள் இங்க நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில உங்களுக்கு போடப்படும். இப்போ இந்த விஜயலட்சுமி கேட்டிருக்க கேள்வியினுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, எதிர்காலத்தை பத்தி கேட்கறாங்க. இங்க எதிர்காலம்னு குறிப்பா ஒரு விஷயத்தை கேட்காம பர்டிகுலரா உங்களுக்கு இந்த நேரத்துல என்ன தேவை, ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படின்னு இருந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த எதிர்காலம்ங்கிறது பெரிய லாங் டைம். இந்த லாங் டைம்க்கான ஒரு கேள்விங்கிறது அடுத்தடுத்து அதை ஆய்வு செஞ்சா மட்டும்தான் அதன் அதனால பலன்களை உங்களுக்கு கொடுக்க முடியும். இப்ப இந்த ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா கடந்த கால நிகழ்வுகள், இவங்களுக்கு இப்ப வயது நாற்பத்தி எட்டு வயது பத்து மாதங்கள் ஆகுது. இப்ப தற்சமயம் உங்களுக்கு அட்சய லக்னம் உத்தர நட்சத்திரம் சிம்ம லக்னத்துல போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரையும் இந்த ஒரு வருஷம் உத்தர நட்சத்திரத்துல லக்ன புள்ளி பயணிக்குது. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்பது வருட காலகட்டங்கள் இவங்க ஜாதகத்தினுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்னா, அதிகமான மன அழுத்தத்துல அவங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழிலாகட்டும், பொருளாதார நிலைகளாகட்டும், குடும்பம் சார்ந்த நிலைகளாகட்டும் அவங்க கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளே அதிகமாக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்தின் அதிபதி யாரு அப்படின்னா சூரியன். சூரியன் போய் எங்க இருக்காரு? ஒன்பதாவது வீட்டுல பாக்கியமா இருக்காரு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பாக்கியம் அப்படிங்கிறது கிடைச்சாலும் இந்த லக்னத்துல செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல ஒரு நாலரை வருட காலகட்டங்கள் கேதுவுடைய நட்சத்திரம், கேது பத்தாவது வீட்டுல அழுத்தத்தை தரும். அடுத்த நாலரை வருஷம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரம், அதுவும் பத்தாவது வீட்டுல யாரோட சேர்ந்திருக்கு? பன்னிரெண்டாம் பாவக தொடர்போட இருக்கிறதுனால அவங்களுக்கு ஜாதகர் அதீதமா தன்னுடைய நிகழ்வுக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக அப்படின்னு நிறைய அலைச்சல்களை சந்திச்சு அதனால மன அழுத்தத்தையும் அவங்க சந்திச்சிருப்பாங்க. சரி, அவங்களுடைய வருமானம் சார்ந்த நிலைகள் எப்படி இருக்குன்னா, இந்த ரெண்டாவது வீட்டினுடைய தொடர்பு புதன் போய் எங்க இருக்காரு? எட்டாவது வீட்டுல இருக்காரு. அதுவும் எட்டாம் அதிபதியோட சேர்ந்து இருக்காரு. அப்ப இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு வருமானம் சார்ந்த நிலைகள்லையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தீராத பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த உத்திர நட்சத்திரம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு அவங்களுக்கு. டிசம்பர் மாசம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கான்னா இருக்கு. இந்த ஒரு வருஷ காலம் இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலியமாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்கள் அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போகணும். குலதெய்வத்தில் உள்ள ஆண் தெய்வத்திற்கு அவங்க அவங்களுடைய வழிபாட்டு முறைப்படி படையல் போட்டு வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலகட்டங்கள் அங்க பாக்கியம்ங்கிறது வேலை செய்யும். அவங்களுக்கு குலதெய்வத்தையும் அவங்க இஷ்ட தெய்வமாக பிடிக்கும் போது அவங்களுக்கு ஃபியூச்சர் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் இந்த ஒரு வருஷத்துக்கு. அதுக்கு அடுத்த லக்னம் மாறும்போது அவங்களுக்கு கன்னி லக்னம் வந்துடும். இந்த கன்னி லக்னத்தின் அதிபதி புதன் நேர் ஏழாவது வீட்டுல ஏழாம் அதிபதியோட சேர்ந்திருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய பத்து வருஷம் ஓவரால் அவங்களுக்கு நல்ல பலன்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல முதல் மூன்று வருட காலகட்டங்கள் அவங்க விரைய செலவுகள், வீண் செலவுகள், எதிர்பாராத நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். காரணம் என்ன? இங்க உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் போகும். மூணு வருஷம் நாலு மாத காலம் சூரியன் எட்டாம் இடத்துல கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலம். அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது ஒரு நிகழ்வுகளை எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அதனால அப்பா சார்ந்த நிலை நிலைகள் அப்படிங்கிறதும் அப்பா வழி உறவுகள்ங்கிறதும் அங்க பிரச்சனைக்குரியதாக மாறும். அப்பாவுடைய சொத்து ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனையாக மாறுமா? கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய கன்னி லக்னம் ஒரு மூணு வருடம் நாலு மாத காலம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்போ இவங்க பர்டிகுலரா எனக்கு இதுதான் கேள்வி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கேள்விக்கு மட்டும் ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது ஓராயிரம் பலன்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஆயிரம் கேள்விகள் இருக்கு. அப்ப நமக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத இவங்க பர்டிகுலரா குறிப்பிடவில்லை. ஆனா அவங்களுடைய லக்னத்தை பொறுத்து அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கும். அதை அவங்க குலதெய்வத்தை இஷ்ட தெய்வமாக பிடிக்கும் போது அது சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நேயர்களே, உங்களுடைய கேள்வி என்ன? கல்யாணம் ஆகுமா? வேலை கிடைக்குமா? குழந்தை பாக்கியம் இருக்கா? இந்த வெளிநாடு போவனா? இந்த மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு உங்களுடைய தேவைகள் என்னங்கிறத பர்டிகுலரா நீங்க கேள்வியாக எழுப்புனீங்கன்னா அதுக்கான பதில்களை நம்ம சுலபமாக பார்க்க முடியும். அடுத்த ஜாதகத்துக்கு போயிடலாம். இப்போ ஒரு ஜாதகம் நம்ம போடுறோம். அருள்குமார் சென்னையில இருந்து. அவருக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அப்படிங்கிறது எதுவும் குறிக்கப்படவில்லை. அவருடைய கேள்வி வேலையை பற்றியது. சரி, இந்த மாதிரி ஜாதகமே இல்லை, எனக்கு ஒரு பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறத உங்க பேரை போட்டு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பிரசன்ன ஜாதகமாக ஒரு ஜாதகத்தை போட்டு அந்த கேள்விக்கான பதில் பிரசன்ட்ல என்ன வருது அப்படிங்கிறத நாங்க சொல்லிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒண்ணுல இருந்து நூத்தி இருபதுக்குள்ளாக ஒரு நம்பரை நீங்க குறிப்பிட்டு அனுப்புனீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கான ஜாதகத்தை போட்டு அதிலிருந்து உங்க கேள்விகளுக்கான பதில்களை நாங்க கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஏஎல்பி பிரசன்னம்னு சொல்றது. இவங்க கேள்வி கேட்ட நேரத்துல நம்ம போட்ட ரேண்டமாக போட்ட நம்பர் என்னன்னா முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர். இந்த முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை போட்ட உடனே இந்த ஜாதக கட்டம் அப்படிங்கறது நமக்கு வந்தது. இப்ப இதுல இருந்து தான் நம்ம பலன்களை எடுக்க போறோம். இந்த ஜாதகருக்கு இப்ப தற்சமயம் போயிட்டு இருக்கிறது கன்னி லக்னம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. உத்திரம் நட்சத்திரம் நான்காவது பாதம். கடந்த மூணு வருடம் நான்கு மாத காலமாக இப்போ இந்த ஜாதகத்தை போட்ட இந்த நிமிஷம் ஒன்னு பத்தோட இவருக்கு இந்த நட்சத்திர புள்ளி முடிஞ்சு அடுத்து அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த நாள்ல இருந்து இவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் அப்படிங்கிறது, ஒரு மகிழ்ச்சி, ஒரு லாபம், ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலை சார்ந்த கேள்விங்கிறதுனால லாபஸ்தானத்தின் அதிபதியே பத்தாவது வீட்டுல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த வேலையில ஒரு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு நபரை இவங்க சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாலரை வருட காலகட்டங்கள் இவங்களுக்கு வேலையில ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை இருக்குமானா கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல இல்ல கடந்த ஒரு மூணு வருடம் நாலு மாத காலம் அப்படிங்கிறது இவருக்கு மருத்துவ செலவுகளை அதிகமாக செய்திருக்கக்கூடிய ஒரு காலம். காரணம் என்ன? இந்த உத்தர நட்சத்திரம் பனிரெண்டாம் பாவத்தினுடைய நட்சத்திரம், விரையாதிபதி அவர் போய் ஆறாம் இட தொடர்போட இருந்திருக்காரு. அப்போ மருத்துவ செலவுகளை ஜாதகர் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதுவும் கடந்த ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அவர் வயிறு சார்ந்த உபாதைகளை சந்திக்கணும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறதுனால உஷ்ணம் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் அவர் வயிற்று பகுதிகளில் அதிகமான உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கும். ஏன்னா அவர் அமர்ந்தே வேலை செய்யக்கூடிய வாய்ப்புல இருப்பாரு. அதனால அவருக்கு ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது இடுப்புக்கு கீழே சீராக இருக்காது. அடி அதனால அந்த உஷ்ணம் பூரா அடிவயிற்றுல தங்கிடும். அதனாலேயே அவருக்கு பிரச்சனைகள் வந்துடும். அடுத்து இன்னொன்னு கால் மரத்து போறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும்தான் அவர் கடந்த மூணு வருஷ காலகட்டங்கள்ல சந்திச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு கடன், ஒரு இஎம்ஐ ஒண்ணு போட்டு தொடர்ந்து இந்த மூணு வருஷமா ஏதாவது கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு இவருக்கு சாதகமாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு, சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகளை தர்றதுனால ஒரு சுப நிகழ்வுகளுக்காக இவர் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்கு. இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அடுத்து மகிழ்ச்சியா ஒரு டூர் ட்ரிப்பு போயிட்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அடுத்து ஏற்படும். அதற்கான சாதகமான ஒரு சூழ்நிலையும் இந்த ஜாதகருக்கு உண்டு. இவருக்கு இன்னும் அதீத வளர்ச்சிகள் வரணும் அப்படின்னா முத்துமாரியம்மனை பலமா பிடிச்சுக்கணும். இவருக்கு எங்கெல்லாம் முத்துமாரியம்மன் இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்றாருன்னா அவருக்கு லாபம், தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களை தரும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.